Hi viewers, இந்த வீடியோவில் சிவி லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சிவி ஷெட்யூல் போட்டு அடிஷ்னல் சிவி லிஸ்ட் விட்ருக்காங்க. தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, ஃபிசிக்ஸ், ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. இதை செக் பண்ணி பாருங்கள். ரோல் நம்பரு, இதேமாதிரி register number, plus name of the candidate, date of birth, PSTM, type of complete details வந்து என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர், அதுக்கு எல்லாமே எஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க 17 பேர்த்துக்கு. ஸோ இன்றைய தினம் வந்து இது வந்து சிவி ஷெட்யூல் 3ல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இன்றைய தினம் வந்து அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க TRB board. So இந்த ஒரு தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.